வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஊர் பெயர்களின் மருவு இந்த டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா அலகு 2 யூனிட் 2ல் சொல்லகராதியில் செகண்ட் சப் டாப்பிக்கில் ஊர் பெயர்களின் மருவு இந்த டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாகவே ஒரு 3 to 4 topics தான் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி நாளைக்குள்ளே இந்த சிலபஸை முடிச்சிருவோம். ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டுக்கு, ஓகேங்களா? இந்த 2 நாள் போதும் நம்ம இந்த டாப்பிக்கை முடிச்சிடலாம். நிறைய கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும், பட் ரொம்ப ஈஸி தான். ஸோ இதை நம்ம 2 நாளில் கவர் பண்ணிடலாம். கொஞ்சம் பொங்கல்னால கொஞ்சம் வெளியிலலாம் போக வேண்டிய வேலையால் வீடியோஸ் போட முடியல, பட் 2 நாளில் நம்ம கவர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? இது நம்ம சப் டாப்பிக்கான அலகு 2 சொல்லகராதியில் செகண்ட் சப் டாபிக், ஓகேங்களா? இந்த சொல்லகராதிக்கு ஃபர்ஸ்ட்டில் ஆல்ரெடி ஒரு டெஸ்ட்டு வச்சுட்டோம். இந்த வாரம் வர ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த sub topic second sub topic test, ஓகேங்களா? இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த ஊர் பெயர்களின் மருவு இது எடுத்துக்கிட்டோம்னா நம்ம புக்கில் சோர்ஸ் ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியலும் இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் இன்டர்நெட்லேருந்து கொஞ்சம் சோர்ஸஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை பார்த்துட்டு இன்டர்நெட்லேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக இன்டர்நெட்டில் இருக்கிறத பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து இந்த டாப்பிக்கை நம்ம சிம்பிளாக முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இன்டர்நெட் சோர்ஸை பார்த்துருவோம். கொஞ்சம் ஊர் தான் இருக்குது. நான் இந்த பிடிஎஃப் வேணால் நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிடுறேன், நீங்கள் அங்கே டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அலங்காநல்லூர் ஊர் பெயர்கள் மருவுனா ஒன்றும் இல்லை, இருங்க, ஸ்கூல் புக்கில் டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவதில்லை. தஞ்சாவூரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சிம்பிளாக தஞ்சைன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்படி பெரிய பேரை ஷார்ட் ஃபார்மில் நம்ம சொல்கிறதுக்கு பேர் தான் மருவு, ஓகேங்களா? என்ன அதில் இதையும் கொஸ்டினில் கேட்கலாம், ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொஸ்டின் கேட்கலாம், இதையும் பார்த்துக்கோங்க. இலக்கண நெறியிலிருந்து பிழந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும், ஓகேங்களா? இதையும் கொஸ்டினில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இலக்கண நெறியிலிருந்து பிழந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும். இதையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம புக் சோர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தஞ்சாவூரை தஞ்சைனும் திருநெல்வேலினும் நெல்லைனும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தான் பாருங்கள் கோவை, கோயம்புத்தூரோட மருவு பெயர் தான் என்னன்னு பார்த்தோன்னா இந்த கோவை. குடந்தைனா கும்பகோணம், குடந்தைனா கும்பகோணத்தோட மருவு பெயர் தான் குடந்தை, ஓகேங்களா? கும்பகோணம். அடுத்ததா எந்தை, எந்தைனா எம் தந்தை அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? எம் தந்தை. இந்த போதுக்கு பொழுதுன்னு ஒரு பேர் இருக்குது. அதுக்கு அடுத்ததா பொழுது, ஓகேங்களா? இதோட மருவு பெயர் தான் என்னென்னா போதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததா சோநாடு, சோநாடுனா ஒன்றும் இல்லை, சோழநாடு, ஓகேங்களா? சோழநாடு தான் என்ன சொல்கிறாங்கன்னா சோநாடு. இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இதுலேருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. இது இல்லாமல் நமக்கு இது உண்மையிலே இது போதுமானதாக இருக்காது. நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே தேடினாலும் இதை தாண்டி டீட்டெயில்ஸ் இல்லை. நீங்கள் ஓல்டு புக்லேயே எடுத்து பார்த்தாலும் இதே ஊர் பெயரில் தான் இதே ஊர் பெயரை தான் திரும்ப கொடுத்துருக்காங்க. அதனால் புக் சோர்ஸ் நமக்கு ரொம்ப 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 கம்மி. நான் இன்டர்நெட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லா ஊருக்கான மேக்ஸிமம் எல்லா ஊரும் இதில் கவர் ஆகிடும். இதை நம்ம பார்த்துலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது எல்லாமே இம்பார்ட்டன் தான். ஏன்னா கொஸ்டினை டஃப்பாக கேட்கணும்னு நினச்சா, சிம்பிளாக கேட்கணும்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஒரு 5-6 ஊர் பெயர்கள் இருக்குது, அது மட்டும் கேட்டுட்டு போகலாம். பட் சப்போஸ் டஃப்பாக கேட்கணும், இதில் கொஸ்டினை ஒரு கொஸ்டின் டஃப் பண்ணோம்னா தெரிஞ்சு ஒரு 2 கேள்விகள் இதுலேருந்து வரும், ஓகேங்களா? 1 to 2 கேள்விகள் வரையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு கேள்வியை டஃப்பாக கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போது இன்டர்நெட்லேருந்து எடுத்த ஊர் பெயர்களோட மருவு பெயர்களை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அலங்காநல்லூர். அலங்காநல்லூர் என்ன வரும்னா அலங்கை. அலங்காநல்லூருக்கு என்ன வரும்? அலங்கை. அடுத்தா சிங்களாந்தபுரம், சிங்களாந்தபுரம் சிங்கை.
இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சிங்காநல்லூர். சிங்காநல்லூர்னா சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, சிங்களாந்தபுரம்னா சிங்கை. ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே ஒரே பேர் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்களாந்தபுரம் சிங்காநல்லூர் ரெண்டுத்துக்குமே சேம் சிங்கை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிங்களாந்தபுரம் சிங்காநல்லூர். அடுத்து பாருங்கள் மயிலாடுதுறை. மயிலாடுதுறைக்கு மயூரம், மயிலாடுதுறைக்கு மயூரம். அடுத்து சேந்தமங்கலம் சேந்தை, சேந்தமங்கலத்துக்கு என்ன வரும்? சேந்தை. அடுத்து சோழிங்கநல்லூர் சோளிங்கர், சோழிங்கநல்லூருக்கு சோளிங்கர். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள் திருத்தணி. திருத்தணிக்கு என்ன வரும்? தணிகை. திருத்தணிக்கு தணிகை. இதுவும் இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. திருத்தணிக்கு தணிகை. அடுத்ததாக பாருங்கள் வேதாரண்யம். வேதாரண்யத்துக்கு வேதை, வேதைன்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இருக்குது, என்னென்னா திருமறைக்காடு. இதுவும் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. வேதாரண்யத்துக்கு இன்னொரு மருவு பேர் என்னென்னா திருமறைக்காடு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே இதை பிரிண்ட் அவுட் போடுற மாதிரி இருந்தால் சைடில் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் வேதாரண்யத்துக்கு திருமறைக்காடு அப்படின்னு வேறு பெயரும் இருக்குது, மருவு பெயர். ஓகேங்களா? அடுத்ததாக திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு பாருங்கள் செந்தூர். இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இந்த ரெண்டு ஊர் பேரும் பாருங்கள், திருச்சீரலைவாய், அடுத்து அலைவாய். ஓகேங்களா? ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருச்செந்தூருக்கு செந்தூர்னு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவோம். சப்போஸ் ஆப்ஷனில் இந்த ரெண்டு பேரையும் வைக்கலாம், திருச்சீரலைவாய் அடுத்ததாக அலைவாய். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருச்செந்தூருக்கு மூணு மறு பெயர்கள் இருக்குது, செந்தூர், திருச்சீரலைவாய், அலைவாய். ஓகேங்களா? அடுத்ததாக தருமபுரி. தருமபுரிக்கு என்ன வரும்? தகடூர். அடுத்ததாக உசிலம்பட்டி, உசிலை. ஓகேங்களா? இதெல்லாம் எளிமை. காஞ்சிபுரம் காஞ்சி, இதெல்லாம் எல்லாரும் போட்டுருவீங்க. அடுத்து பாளையங்கோட்டை பாளை. அடுத்தது பாருங்கள் இந்த ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரெண்டுத்துக்கும் முதல் ரெண்டு எழுத்து ஸ்ரீ வை ஸ்ரீவி. ஸ்ரீவைகுண்டம்னா ஸ்ரீ வை, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஸ்ரீ வி. ஓகேங்களா? எளிமையான இதுதான். அடுத்தது பாருங்கள் வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டை வண்ணை. இதில் உங்களை எப்படி கன்ஃபியூஸ் பண்ணுவாங்கன்னா ரெண்டு சுழி இன்னும் கொடுத்துருவாங்க ஒரு ஆப்ஷனில், இன்னொரு ஆப்ஷனில் மூணு சுழி இன்னும் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. அப்போ என்ன பண்ணனா நீங்கள் ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. மூணு சுழி இன்னும் வருது வண்ணாரப்பேட்டையில், அதனால் மூணு சுழி இன்னும் இருக்கிறது தான் கரெக்டான வண்ணை. ஓகேங்களா? அப்போ வண்ணாரப்பேட்டைக்கு வண்ணை. அடுத்தா பாருங்கள் பூவிருந்த வல்லிக்கு பூந்தமல்லி, பூவிருந்த மல்லிக்கு பூந்தமல்லி. அடுத்து சைதாப்பேட்டை சைதை. இதெல்லாம் ஈஸியாக போட்டுருங்க. அடுத்து வானவன் மாதேவி. வானவன் மாதேவிக்கு என்ன வரும்னா மானாம்பதி. என்ன வரும்? மானாம்பதி. இது வித்தியாசமாக இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. வானவன் மாதேவிக்கு மானாம்பதி. அடுத்து மன்னார்குடி. இதுலேயும் நிறைய கொஸ்டின் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணோன்னா இப்படி தான் கேட்பாங்க. மன்னார்குடிக்கு ரெண்டு சுழி இன்னும் போட்டு நெய் போட்டாலும் கரெக்டு தான், இன்னும் வந்து அதுவே மூணு சுழி இன்னும் போட்டு நெய் போட்டாலும் கரெக்டு தான். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய எக்ஸாம்ஸில் மாற்றி மாற்றி கேட்பாங்க. ரெண்டு சுழின்னு வச்சு ஒரு கொஸ்டினில் நாலு ஆப்ஷனில் இது இருக்கும், இன்னொரு நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனில் மூணு சுழின்னு வச்சது இருக்கும். ஸோ எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். மண்ணை ரெண்டு சுழி இன்னும் ஆப்ஷனில் இருக்கலாம், மூணு சுழி இன்னும் ஆப்ஷனில் இருக்கலாம். நிறைய பேருக்கு டவுட் வரும், ஒரே கொஸ்டினில் இந்த ரெண்டு ஆப்ஷனும் வச்சா எப்படின்னு. ரெண்டு ஆப்ஷனையும் ஒரே கொஸ்டினில் இந்த ரெண்டு ஆப்ஷன்லாம் வைக்க மாட்டாங்க. வச்சா ரெண்டு சுழி இன்னும் இருக்கிற நெய் வச்சு வைக்கலாம், அல்லது மூணு சுழி இன்னும் நெய் வச்சு இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கட்டாயமாக இருக்கும். அதனால் மண்ணை மண்ணை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னார்குடிக்கு மண்ணை மண்ணை. அடுத்து பாருங்கள் நாகப்பட்டினம் நாகை. நாகப்பட்டினத்துக்கு நாகை. அடுத்து பாருங்கள் புதுக்கோட்டை புதுகை. புதுக்கோட்டை புதுகை. நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டைனா புதுகை. அடுத்து புதுக்கோட்டைனா புதுமைன்னு இருக்குது. ஆக்சுவலாக இது தப்பு. ஓகேங்களா? புதுக்கோட்டைக்கு புதுமைலாம் வராது, புதுக்கோட்டைக்கு புதுகை மட்டும்தான் கரெக்டு. ஓகேங்களா? இது மிஸ்டேக் ஆகிட்டு டைப்பிங் மிஸ்டேக்கில்.
அடுத்ததாக புதுச்சேரி. புதுச்சேரிக்கு என்ன வரும்? புதுவை. உங்களை கொஷினில் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குனே புதுச்சேரிக்கும் புதுக்கோட்டையும் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா புதுகை புதுவை, ஓகேங்களா? புதுவை புதுமை, அடுத்து புதுகை, இந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்கும். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுக்கோட்டைனா புதுக்கை, இங்கே இக்கு வருதுங்களா? இக்கு வந்தால் என்ன வரணும்? கா வரணும். அப்போது புதுக்கோட்டைக்கு புதுகை, இங்கே புதுச்சேரிக்கு வை வரணும். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றுத்துக்கு ஆப்ஷன் கரெக்டாக வச்சா கூட போதும். ஒரு ஷார்ட்கட்டு. புதுக்கோட்டை இக்கு வருது, அதனால் என்ன வரணும்னா கை வரணும், காவரிசை எழுத்து. ஓகேங்களா? புதுக்கோட்டைக்கு புதுகை, புதுச்சேரிக்கு புதுவை. ஓகேங்களா? அடுத்ததை பார்ப்போம். இது நிறைய எக்ஸாம்ஸில் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குனே கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தீங்கன்னா தெரியும். பின்னாடி பாருங்கள் எத்தனை இடத்துல இந்த புதுமை வராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுக்கோட்டைக்கு புதுமை வராது. ஓகேங்களா? புதுக்கோட்டைக்கு புதுகை, புதுச்சேரிக்கு புதுவை. ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்கு. அடுத்ததாக கும்பகோணத்துக்கு குடந்தை. இது நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருப்பாங்க. இந்த புதுக்கோட்டை புதுச்சேரி கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குனே வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து கருவூர் கரூர். அடுத்து கொடைக்கானல் கோடை. கொடைக்கானலுக்கு பாருங்கள் கோடை, கொடைக்கானலுக்கு கோடை. மணப்பாறை மணவை, மணப்பாறைக்கு மணவை. விருதுநகர் விருதை, விருதுநகருக்கு விருதை. அடுத்ததா அடுத்து பாருங்க பரமக்குடி. பரமக்குடினா பரம்பை. சங்கரன் கோவில் சங்கை. அம்பாசமுத்திரம் அம்பை. சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை. அறந்தாங்கி அறந்தை. அறந்தாங்கிக்கு என்ன வரும்? அறந்தை. அடுத்து பாருங்க திருச்சிராப்பள்ளி. இதெல்லாம் ரொம்ப எளிமையானது, இதெல்லாம் நீங்களே போட்டுருங்க. திருச்சிராப்பள்ளி திருச்சி. அடுத்து சோழநாடு, நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க சோநாடுன்னு, அதே தான் இது. சோழநாடு எதை குறிக்கும்னா சோழநாடு. நாகப்பட்டினத்தோட மருவு பெயர் நாகை. உதகமண்டலத்துக்கு ரெண்டு வரும், ஊட்டி உதகை. இந்த ரெண்டுத்தில் எது வந்தாலும் சரியான விடை. ஓகேங்களா? இது இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் பார்த்துட்டு போயிட்டு வரலைன்னு சொல்லக்கூடாது. ஊட்டியும் உதகமண்டலத்தை தான் குறிக்கும். உதகைன்னு சொன்னாலும் எதை குறிக்கும்னா இந்த ஊட்டியை தான் குறிக்கும். ஓகேங்களா? இது ரெண்டுமே இந்த உதகமண்டலத்தை குறிக்கும். நம்ம பொதுவாகவே உதகமண்டலம்னு சொல்ல மாட்டோம், ஊட்டி ஊட்டின்னு தான் சொல்லுவோம். ஊட்டி உதகை. ஓகேங்களா? ஊட்டி உதகை இது ரெண்டும் எதை குறிக்கும்னா உதகமண்டலத்தை குறிக்கும். அடுத்தது பாருங்க பைம்பொழில். பைம்பொழில் என்னென்னா பம்புலி. அடுத்து பாருங்க கோயம்புத்தூர், கோவன்புத்தூர். ஓகேங்களா? கோயம்புத்தூரை கோவன்புத்தூர்னு சொல்லலாம் அல்லது கோவைன்னு சொல்லலாம். இது ரெண்டுமே ஆப்ஷனில் கொடுப்பாங்க. அல்லது கோவன்புத்தூர்னு கொடுத்துட்டு கோயம்புத்தூரை ஆப்ஷன்லையும் கேட்பாங்க. ஓகேங்களா? இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை கோவை. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் தேவக்கோட்டை. இதையும் பார்த்துக்கோங்க. தேவக்கோட்டை இந்த வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவக்கோட்டை என்னன்னா தே ஓட்டை, தே ஓட்டை. அடுத்ததாக திருநெல்வேலி. இதெல்லாம் ஈஸியாக போட்டுருங்க. திருநெல்வேலி நெல்லை. அடுத்து செங்கற்பட்டு செங்கை, செங்கற்பட்டு செங்கை. திருநின்ற ஊர் திண்ணனூர். ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநின்ற ஊருக்கு என்னென்னா திண்ணனூர். அடுத்து தஞ்சை தஞ்சாவூர். திருவண்ணாமலை, இதுவும் பார்த்துக்கோங்க. திருவண்ணாமலை அருணை. அடுத்து பாருங்க கருத்தட்டைக்குடி கரந்தை, கருத்தட்டைக்குடி கரந்தை. கிரிவலம் வந்தநல்லூர் என்னென்னா கருவை. கரிவலம் வந்தநல்லூர் எதுனா கருவை. அடுத்து ராமநாதபுரம் முகவை.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமநாதபுரத்துக்கு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸில் இந்த கொஸ்டின் கேட்டதில்லை, பட் வித்தியாசமாக இருக்குது, இது கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ராமநாதபுரம்னா என்ன? முகவை. அடுத்ததாக நாகர்கோவில் நாஞ்சி, நாகர்கோவில் நாஞ்சி. ஓகேங்களா? நாகப்பட்டினத்துக்கு நாகை, நாகர்கோவில்னு வந்தால் நாஞ்சி. மயிலாடுதுறை ஆல்ரெடி பார்த்தோம், ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. மயிலாடுதுறை மாயூரம். அருப்புக்கோட்டை அருவை, அருப்புக்கோட்டைக்கு அருவை. சிதம்பரம் தில்லை, சிதம்பரம் தில்லை. அடுத்து பாருங்கள் சேராயன் புத்தூர் சேராத்து, சேராயன் புத்தூர்னா சேராத்து. அடுத்து பாருங்கள் திருக்குருகூர், திருக்குருகூர்னா ஆழ்வார் திருநகரி. இது எப்படின்னு சொல்லலாம்னா குருகை, எப்படி சொல்லலாம்? குருகை. அடுத்து பாருங்கள் உறையூர், உறையூர் எப்படி சொல்லலாம்? உறந்தை. திருவாரூர் வாரூர். ஓகேங்களா? அதை தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆரூர், திருவாரூரை ஆரூர். அடுத்ததான் மயிலாப்பூர் மயிலை. இந்த மயிலாப்பூர் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. மயிலாப்பூர்னா மயிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நெட்லேருந்து எடுத்த இந்த மருவு பெயர்களுக்கான சொற்கள். அடுத்ததாக நம்ம புக் சோர்ஸையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். ஓகேங்களா? திருமறைக்காடு, திருமறைக்காடு என அழைக்கப்படுவது எது? வேதாரண்யம். நான் வேதாரண்யத்துக்கு அந்த நெட்லேருந்து எடுத்ததில் இல்லை, பட் நான் நட்டும்போது சொல்லியிருந்தேன் வேதாரண்யத்தை வேறு எப்படின்னு குறிக்கலாம்னா திருமறைக்காடு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு திருமறைக்காடு. அடுத்து பாருங்கள் மயிலை. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். கேள்விகள் எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு சொல்ற கொடுத்துட்டு இதோட மருவு என்ன, அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு கேட்டுடலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அதில் இருக்கிற ஒரு சொல்லோட மறு பெயரையும் கேட்கலாம். தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என குறிப்பிடப்படுவது எதுன்னு கேட்டோன்னா மயிலாப்பூர். இல்லை மயிலாடுதுறை இருக்குது, வராது. மயில் இருக்குது, இமயமலைன்னு இருக்குது. அப்போ எது வரும் கரெக்டாக? இப்போ தான் பார்த்தோம், மயிலாப்பூருக்கு மயிலை. அடுத்து பாருங்கள் கீழ்கண்டவற்றுள், இது மூணாவது டைப்பு. கீழ்கண்டவற்றில் எது மருவு பெயர்? 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் எது மருவு பெயர்னு கேட்டிருக்காங்க. மதுரை, மதுரை மருவு பெயராக இல்லை. தஞ்சாவூர் இல்லை, ஏன்னா தஞ்சாவூரோட மறு பெயர் தஞ்சை. மயிலாப்பூர் மயிலை. இதில் கோவை தான் கோயம்புத்தூரோட மருவு பெயர். ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை எதுனா கோவை. ஓகேங்களா? கோவை. அடுத்து பாருங்கள் பூவிருந்த வள்ளி. இதையும் நம்ம இன்டர்நெட் மெட்டீரியலை பார்த்தோம். என்ன வரும்னா பூந்தமல்லி. ஓகேங்களா? பூவிருந்த மல்லிக்கு என்ன வரும்? பூந்தமல்லி. அடுத்து பாருங்கள் சோழநாடு என்ன வரும்? சோ 3 சுழினா. ஓகேங்களா? சோ வரணும். சே போட்டு கொடுத்துருக்காங்க, சே நாடுன்னு போட்டுறக்கூடாது, சோ நாடு. சோழ நாடுக்கு என்ன வரும்? சோ நாடு. ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக பாருங்கள் உதகமண்டலம். உதகமண்டலத்துக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? உதகைன்னு கொடுக்கலாம் அல்லது ஊட்டின்னு கொடுக்கலாம். இதில் ஆப்ஷனில் ஊட்டி இருக்குது, அதனால் ஊட்டி. அடுத்து பாருங்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இது அடுத்த மாடல். சரியான இணை தேர்ந்தெடுக்க. ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு ஊர் பெயரையும் மறுபடியும் கொடுத்துட்டு 4 ஆப்ஷனில் எது கரெக்டாக புரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அல்லது சரியாக பொருந்தாதது எதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? இதில் என்ன கேட்டிருக்காங்க? சரியான இணை கேட்டிருக்காங்க. சைதாப்பேட்டைக்கு சைதான்னு இருக்குது, சைதைன்னு வரணும். நாகப்பட்டினத்துக்கு நாகைன்னு இருக்குது, இதுதான் கரெக்ட். அடுத்து மன்னார்குடிக்கு மயிலைன்னு இருக்குது, இதுவும் இல்லை. திருநெல்வேலிக்கு திருநைன்னு இருக்குது, இதுவும் இல்லை. நாகப்பட்டினத்துக்கு நாகைன்னு கரெக்டாக புரிஞ்சிருக்குது, இந்த ஒரே ஆப்ஷன் தான். அடுத்து பாருங்கள் நாகப்பட்டினத்துக்கு இப்போ தான் பார்த்தோம், மறு பெயர் என்ன? நாகை. ஓகேங்களா? நாகை.
அடுத்து பாருங்கள், கோவன் புத்தூர். நம்ம மெட்டீரியலில் பார்த்தோம். கோவன் புத்தூர்னா என்ன? கோயம்புத்தூர். ஓகேங்களா? இந்த கோ போட்டிருக்காங்க. இது கோடை புத்தூர்னு இருக்குது, இது கோ புத்தூர்னு இருக்குது. ஆன்சர் என்ன? கோயம்புத்தூர். அடுத்து பாருங்கள், சைதாப்பேட்டை. இதோட மருவு சைதை. ரொம்ப எளிமையான கேள்வி தான். மயிலாப்பூர் பாருங்கள், எத்தனை டைம் கேட்டிருக்காங்க? மயிலை. மயிலாப்பூருக்கு மயிலை. அடுத்து பாருங்கள், மன்னார்குடி. ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 சுழின்னு வச்சு இல்லை, 3 சுழின்னு வச்சுருக்குது. ஒரு சில கொஷினில் 2 சுழின்னு வச்ச கொஷினும் இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷனில் நீங்கள் எந்த சுழி 2 சுழின்னு வந்தாலும் சரி, 2 சுழி நை போட்டு இப்படி ஒரு ஆப்ஷன் வரலாம், அல்லது இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற ஆப்ஷன் வரலாம். ரெண்டுமே சரியான ஆன்சர் தான் மன்னார்குடிக்கு. அதனால் மண்ணை என்பதே இந்த கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் சரியான விடை. அடுத்து பாருங்கள், உதகமண்டலம். என்ன வரும் இதுக்கு? உதகை. ஊட்டின்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தோங்களா? இந்த கொஷினில் பாருங்கள், உதகைன்னு வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்கள், வண்ணாரப்பேட்டை. இதுவும் நான் சொல்லியிருந்தேன். வண்ணாரப்பேட்டைக்கு என்ன? வண்ணை. 3 சுழி என்ன, 3 சுழி நை. ஓகேங்களா? அடுத்து ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. நாகப்பட்டினம் என்ன வரும்? நாகை. எங்கே பட்டினம் இருக்குது, நாப்பட்டினம்னு இருக்குது, நாகூர்னு இருக்குது. நிறைய பேர் நாகூர்னு நினச்சி கூட போட்டிருவீங்க. ஆனால் நாகை, நாகப்பட்டினத்துக்கு நாகை. தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாருங்கள், எப்படின்னு கேட்டிருக்காங்க. தன்பொருணை. ஓகேங்களா? இது மறு பெயர் இல்லை, பட் இருந்தாலும் இதுவும் ஒரு தாமிரபரணியோட வேறு பெயர் தான். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தாமிரபரணிக்கு தன்பொருணை அப்படின்னு வேறு பெயர் இருக்குது. அடுத்து பாருங்கள், திருநெல்வேலியோட மறு பெயர். இதுவும் ஈஸி. என்ன? நெல்லை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புதுக்கோட்டை. புதுக்கோட்டைக்கு என்ன வரும்? புதுகை. ஓகேங்களா? புதுவைனா பாண்டிச்சேரி, புதுச்சேரியை குறிக்கும். புதுக்கோட்டைக்கு என்ன வரும்? புதுகை. அடுத்ததாக பாருங்கள், புதுச்சேரி. புதுச்சேரினா என்ன வரும்? புதுகை இல்லை, பாண்டிச்சேரி இல்லை, பாண்டியும் இல்லை. என்னென்னா மருவு பெயர் புதுவை. அடுத்து பாருங்கள், ஊர் பெயரோட மருவு சோழநாடு. நம்ம என்ன பார்த்தோம்? சோநாடு. 3 சுழி நா வரணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரோட மருவு ஆல்ரெடி பார்த்தது கோவை. கும்பகோணத்துக்கு குடந்தை. ஓகேங்களா? கும்பகோணம்னா குடந்தை, கோயம்புத்தூருக்கு கோவை. திரும்பவும் பாருங்கள், புதுக்கோட்டை எத்தனை டைம் கேட்டிருக்காங்க. ஏன்னா இது கன்ஃபியூஸ் பண்ணுறது ஈஸி. புதுக்கோட்டை பொறுத்த வரைக்கும் புதுகைன்னு கொடுக்கலாம், புதுமைன்னு கொடுக்கலாம், புதுவைன்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? புதுக்கோட்டைக்கு என்ன வரும்? புதுகை. ஓகேங்களா? அப்போது புதுகை. அடுத்த ஊர் பார்த்தோன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கு என்ன வரும்? நெல்லை. அடுத்ததாக புதுச்சேரி. ஏன் இந்த புதுச்சேரி புதுக்கோட்டை கேட்குறாங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணுறது உங்களை ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால தான். புது முகனை. புது முகனைனா எதுவுமே இல்லை. புதுகைன்னு புதுக்கோட்டை தான் குறிக்கும். புதுவை புதுச்சேரிக்கு சரியான மறு பெயர்னா புதுவை. பாண்டிச்சேரின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுவும் வராது. புதுவை. மயிலாப்பூருக்கு மாயிலைன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்ததும் இதுதான் ஆன்சர்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் மார்க் பண்ணிடக்கூடாது. கொடுத்துருக்கிறது மாயிலை. ஓகேங்களா? கால் வந்திருக்கு, அதனால் இது தவறு. மயிலை என்பதே சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், மன்னார்குடி. மன்னார்குடிக்கு நம்ம என்ன படித்தோம்? 2 சுழி இன்னும் வரலாம், 3 சுழி இன்னும் ஆப்ஷனில் கொடுக்கலாம். 3 சுழி இன்னும் ஆல்ரெடி பார்த்தோம் ஒரு கொஷினில். இப்போ 2 சுழி இன்னும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? 2 சுழி இன்னும் வந்தாலும் மன்னார்குடி தான், மன்னைன்னு வந்தாலும், 3 சுழி இன்னும் போட்ட மண்ணை வந்தாலும் மன்னார்குடி தான்.
நாகப்பட்டினம் நாகை. ஓகேங்களா? சிம்பிள். அடுத்ததாக பாருங்கள் மயிலாப்பூர். எத்தனை டைம் கேட்டிருக்காங்க பாருங்கள் மயிலாப்பூரை. தஞ்சாவூருக்கு தஞ்சை. இதெல்லாம் நீங்கள் பார்த்ததே ஆன்சர் போட்டுருவீங்க. அடுத்து பாருங்கள் மேட்ச் the following மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கோயம்புத்தூருக்கு பொறுத்துலாங்களா? கோயம்புத்தூருக்கு கோவை, நாகப்பட்டினம் நாகை. இங்கேயும் பாருங்கள் அந்த புதுச்சேரி புதுக்கோட்டையை விட மாட்டாங்க. ஏன்னா உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? 2, அடுத்ததாக 3, ஃபஸ்ட்டுக்கு கோவை 3, அடுத்ததாக நாகப்பட்டினம் நாகை 1. ஓகேங்களா? 3 1. தெரியுதுங்களா ஏன் இந்த புதுக்கோட்டை புதுச்சேரி வச்சுருக்கிறாங்கன்னு? ஃபஸ்ட்டு 2 எல்லோரும் பொருத்திடுவாங்க, மூணாவது நாலாவதுல கன்ஃபியூஸ் ஆகும். புதுச்சேரிக்கு புதுகை வருமா புதுவை வருமானு கன்ஃபியூஷன் வரும். அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 2 ஆப்ஷனில் மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. இல்லை புதுச்சேரிக்கு என்ன வரும்? புதுவை. அப்போ 3 1 4. புதுக்கோட்டைக்கு புதுகை 3 1 4 2. அப்போ புதுச்சேரி புதுகை. ஓகேங்களா? நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாத மாதிரி நீங்கள் ஒரு மெத்தடில் படித்து வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, வைன்னு வந்தால் அது புதுவை. ஓகேங்களா? புதுவை வருதுங்களா? அப்போ அது புதுச்சேரி. அதுவே புதுகை கைன்னு வந்தால் புதுக்கோட்டை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வைக்கை, புதுகை, புதுவை. அடுத்து திருச்சிராப்பள்ளி என்ன வரும்? திருச்சி. இதுவும் ரொம்ப ஈஸி. அடுத்து கும்பகோணம். இதெல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. கும்பகோணம் குடந்தை. அடுத்தது பாருங்கள் மன்னார்குடி. மன்னார்குடி நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இதுவும் கன்ஃபியூஸ் பண்ணுறது ஈஸி. என்ன வரும்? மண்ணை. இங்கேயும் 2 சுழி இன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மண்ணை. அடுத்து பாருங்கள் திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி. Same question. அடுத்ததாக பாருங்கள் நாகப்பட்டினம் நாகை. அடுத்ததாக தேவக்கோட்டை. மெட்டீரியலில் பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? இது தேவக்கோட்டைனா என்ன வரும்னா தே ஓட்டை. என்ன? தே ஓட்டை. இதுவும் நம்ம மெட்டீரியலில் இருக்கிறது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்துட்டோம். அடுத்ததாக புக்கில் இருந்த லிமிட்டடான சோர்ஸ் அதையும் பார்த்துட்டோம். அது இல்லாமல் இன்டர்நெட்லேருந்து எடுத்த நிறைய ஊர் பெயர்களோட மருவு பெயர்களையும் பார்த்துட்டோம். இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதுக்கான பிடிஎஃப், இந்த மருவு பெயர் பிடிஎஃபை நான் நம்ம டெலகிராம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதை ஞாயிற்றுக்கிழமை இதுக்கான டெஸ்ட் இருக்குது. ஸோ எல்லோரும் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. நான் இன்றைக்கி நாளைக்குள்ளே இது ஒரு 4 டாபிக் தான் இருக்குது. சிலபஸ் எடுத்தால் பெரிய பேராகிராஃப் மாதிரி தெரியும். பட் ஒரு நாலே நாலு டாபிக் தான் இருக்குது. நம்ம இன்றைக்கி 2 வீடியோ நாளைக்கு 2 வீடியோ போட்டாலே இன்றைக்கி இந்த வார டெஸ்ட்டுக்கான சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்ததாக HCF தான் நிற்கும்னு நினைக்கிறேன். அதுக்கும் நான் இன்றைக்கி இல்லை நாளைக்கு வீடியோ போட பார்க்குறேன். இந்த வாரம் நம்ம சொல்லியிருந்த எல்சிஎம்க்கான டெஸ்ட் வெட்னஸ்டே சொல்லியிருந்த புதன்கிழமை, இந்த டெஸ்ட்டு வந்து நம்ம அடுத்த புதன்கிழமை எழுதிப்போம். ஓகேங்களா? ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷனில் ஒன்றும் பண்ண முடியல. நான் எனக்கு வெளியில் போகிற வேலைலாம் நிறைய வந்ததால் வீடியோ எதுவும் ஷூட் பண்ண முடியல. ஓகேங்களா? நானும் கண்டென்ட்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வீடியோ மட்டும் எடுத்து போட வேண்டியது தான். ஓகேங்களா? கண்டென்ட் எல்லாத்தையும் க்ராப் பண்ணி எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் மேக் பண்ணி போட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்றைக்கி ஈவினிங்கே வேறு ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கை இன்றைக்கி அடுத்த வாரம் வர ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டுக்கான சிலபஸை பார்க்கலாம். நன்றி. கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.